என்னங்க? இல்ல, என்னதான் பிரச்சனை?
முன்னாடியே கொடுக்க மாட்டியா?
இது இப்படி மறந்துட்டு போறீங்க?
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். என்னைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கேன் கோபாலனை கடையில் இருக்கிற அந்த ஸ்மெல்லை தாங்கிக்கிட்டு.
இனி அடகு வைக்க நம்ம கிட்ட இது மட்டும் தான் இருக்கு.
ஆ சரி சரி.
பாக்கெட்டை பாரு.
காசு கையில இருக்குல்ல?
இல்ல, பாக்கெட்ல இருக்கு. ம்.
டேய் குட்டி பயலே.
Hi uncle.
Cicily aunty.
அடட, யார் இது? வா வா. டே அலன், காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா?
ம்.
என்ன அலன், பிரேயர்க்கெல்லாம் படிச்சாச்சா?
ஆ.
எங்க இருந்து? இவன் ஒன்னும் படிக்கல.
நீ படி, நான் எல்லாம் படிச்சிட்டேன்.
என்ன படிச்ச இப்ப நீ சொல்லு.
ஆ, அது இங்கே சொல்ல முடியாது.
ம்.
அப்புறம் எங்க சொல்லுவ?
அது சர்ச்சு.
ஓ, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கம்மா?
ம்.
அம்மா வீட்ல இருக்காங்க.
உன் 10th standard எப்படி போயிட்டு இருக்கு?
குழப்பம் இல்ல.
இந்தாங்க காசு.
இந்தா வாங்கிக்கோ. காசெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னோட ஆலன் குட்டியோட ஞானஸ்தானம்னா எனக்கு ஸ்பெஷல் தானே.
ஐயா ஆண்டி, அம்மா காசு வாங்கலன்னா திட்டுவாங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா கிட்ட ஆண்டி சொல்லிக்கிறேன். வா.
ம்.
சரி ஆண்டி, போயிட்டு வரேன்.
போயிட்டு வரேன்.
டாட்டா.
ம். கொஞ்சம் நேச்சுரலா இருக்கட்டும். அப்பா நேத்து எப்ப வந்தாரு?
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தானே வந்தீங்க?
ஆ, அத நான் மறந்து போயிட்டேன். பிடிச்சிருந்தா திரும்பி பாப்பா.
டேய், இந்த ஊருக்கு ஒரு லைன்மேன் போதாதா?
ஆ? அ, அ.
ஆ போதும் போதும், இடத்த காலி பண்ணு போ. அதான் நான் ஒருத்தங்க இருக்கேன்ல.
தென்னை மரத்தின் நாறு போல கடினமான இதயம், தேங்காய் தொட்டியில் மோதிரம் செஞ்சுட்டு தங்கன்னு சொல்லுற திருடன்.
தம்பி, இது எப்படி வேலை செய்யும்? ஓ, சீனா?
கண்ணில பார்த்துட்டு பொய்யெல்லாம் சொல்லிட்டு எங்கேயோ போகிற மனிதன், விழுந்த நேரத்தில் சுத்தியும் பார்த்துட்டு சிரிப்பி காட்டுற கிறுக்கன்.
இன்னைக்கு 3 மணிக்கு தான் மீட்டிங் வச்சிருக்கோம்.
ஆ, பீனா சொல்லியிருந்தாங்க என்கிட்ட.
ஐயோ கடவுளே!
ஏதோ ஒரு பொண்ணு கத்துற மாதிரி கேட்டுச்சுல.
என்னாச்சு? அவன் உன்னை புடிச்சிட்டானா?
பொண்ணுங்க மேலேயே கை வைக்கிறியா?
நான் என்ன பண்ணேன்?
பாம்பு.
பாம்பா?
பாம்பா அங்க.
அங்க பாருங்க.
சீக்கிரம் வாங்க. எங்க
பாம்பு அங்க?
இங்கயா?
பாம்பு இருக்கா? எவ்வளவு பெருசு பாரு.
அங்க பாருங்கப்பா.
பாம்பு பார்க்க பெருசா இருக்குல்லடி.
என்னைய கிணத்த தள்ளி விடுறியா?
எப்படி பிடிக்க போறீங்கன்னு தெரியலையே.
பாம்பு பிடிக்க ஆள் வராங்க.
ஏதாவது பண்ணுங்கப்பா.
பெரிய பாம்பு.
இந்த மாதிரி பல பாம்பை
எப்படி அங்க போச்சு?
தங்கப்பண்ண, என்னாச்சு?
பெனி, நம்ம பையில என்ன கிணத்துல பாம்பு விழுந்துருச்சு. பாஸ்கர் அதை பிடிக்க போறான்.
ஐயோ,
அதுவும் பெரிய பாம்பு, நல்ல பாம்புப்பா.
ஏன்னா பாம்பு போட்ட படுத்திருக்கு.
போ போ சீக்கிரம் என்னன்னு தெரியல, பாஸ்கர் தான் சொன்னான்.
பெரிய பாம்பா இருக்கும் போலயே.
பெருசுதான்.
பெருசுதான், நல்ல பாம்பு வேற.
ஏப்பா, இது ராஜநாகங்கிறது உண்மையா?
டேய், பார்த்தாலே தெரியாதா? சின்ன வயசுல இருந்து எத்தனை வாட்டி இதை பிடிச்சிருப்பேன் நானு.
ஓ, அப்பா அவனுக்கு தெரியும்.
பார்த்தல அவன் எப்படி முறைக்கிறான்னு.
அது ஆம்பளைன்னு எப்படி சொல்ற?
டேய், அவன் படம் எடுத்து நிற்கும் போது அவன் மார்க் பார்த்தல பாரு.
அதுல பின்னாடி எழுத்துலாம் இருக்கு, அது நாகப்பாம்பு தானே?
டேய், இவங்க எல்லாம் ஒரே ஃபேமிலி தான். பின்னாடி லோகோல வித்தியாசம் இருக்கும். சச்சினும் மெஸ்ஸியும் 10 தான், ஆனா விளையாடுறது வேற விளையாட்டுல. அன்பார்ந்த மக்களே, பயம் இருந்தா நவுந்து நின்றுக்கோங்க, சரியா? எஸ்பெஷலி பிரெக்னன்ட் லேடிஸ்.
தள்ளுங்க.
இல்ல இல்ல, அவ்வளவு தூரம் போவேனா? நான் இங்க இருக்கேன்ல.
இதெல்லாம் உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு?
போன வாட்டி இந்த ஃபயர் ஃபோர்ஸ் ஆளுங்க வந்தாங்கல்ல, அவங்க விட்டுட்டு இல்ல கொடுத்துட்டு போனாங்க எனக்கு.
இதை போட்டா நீச்சல் அடிக்க முடியுமா?
அந்த இழவெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த ஊர்க்காரங்களை இப்ப காப்பாத்த நான் தானே இருக்கீங்க. சும்மா தொன் தொன் பேசி.
பாஸ்கர், குதிச்சிடாத. பாஸ்கர், நாங்க கையோட வரோம்.
ஒரு நிமிஷம்.
வா வா வா.
சீக்கிரம் போங்க போங்க போங்க. டேய், குதிச்சிடாத.
ஏய், இல்ல இல்ல, மச்சாங்க பாரு, நிக்கிறான் பாரு.
தள்ளு தள்ளு தள்ளு
தள்ளு. என்னை பார்த்து பயந்துட்டான்டா.
பாம்பு பிடிக்க போறாங்க, எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
யார் வேணா கை தட்டுங்க, ஆனா தங்கா நீ வேணாம்.
பாஸ்கர், நீ ஒண்ணும் பயப்படாத. நீ அதை புடிச்ச உடனே நான் கப்புன்னு புடிச்சு மேல தூக்கிடுறேன்.
டேய், எனக்கே அந்த பயம்தான். நான் புடிச்ச அடுத்த செகண்ட் உனக்கு சிக்னல் தரேன்.
ஒருவேளை பாம்பு பிடிக்கலனா நீ எப்படி சிக்னல் கொடுப்ப?
அது பாம்பு கொடுக்கும். பாஸ்கரே, கொத்திர போகுது.
ஏய் பென்னி, இந்த நேரத்துல போய் அவனை பயமுறுத்திக்கிட்டு இருக்க, இப்படி பேசாத.
பயமா பாஸ்கர்க்கா? நீ குதி பாஸ்கரே.
நீ குதி பாஸ்கர், நான் புடிச்சுக்கிறேன்.
ஜார்ஜியா வராரு.
ஏய், குதிக்காதடா.
தண்ணி பாம்பு.
இல்ல, பாஸ்கர் சொன்னா இது ராஜநாகன்னு.
இவனா?
இல்ல, டேய், நான் எப்படா சொன்னேன்? டேய்,
சொல்லலையா? சொன்னேன், நீ தான் சொன்ன.
கஷ்டம்தான்.
டேய் பென்னி, டேய் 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 லூசு, காப்பாத்துடா.
பார்த்தல, சேம் பிளட்டுடா.
அடிக்காதீங்களா, அடிச்சு கொன்னுடுவாங்களா என்ன?
திருப்பி வந்துட போது அடிங்க.
நல்ல வேலை பிடிச்சிட்டேன்.
யோ போதே, எவ்வளோ நிறைய அடிப்பீங்க.
இன்னைக்கு உயிரோட விடக்கூடாது.
பரமசிவன் கிணறும் பாவம் பாம்பும் பாஸ்கரோட கயிறும். டேட்டாஸ் இல்லாதனால நான் இந்த லைவ் இதோட முடிச்சுக்கிறேன்.
ஆ, அண்ணாக்கு இந்த மந்த் தேவையானது ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
டே பிரிட்டோ, நாளைக்கு ஃப்ரீயா இருக்கியா?
நாளைக்கு ஃப்ரீ தான், ஆனால் வேலைக்கு வர மாட்டேன்.
அடிங்க.
ஓ, வந்துட்டாரா?
நம்ம பயிலியனா கிணத்துல பாம்பு விழுந்துச்சுல, அப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க, இந்த ஃபயர் ஃபோர்ஸு கால் பண்ண போனாங்க. இந்த பாஸ்கர் இங்க இருக்கும்போது எதுக்குடா ஃபயர் ஃபோர்ஸு? உன் வாயில என்ன பழமா? ஏதாச்சும் வாயை திறந்து சொல்றா.
எனக்கு எல்லாம் தெரியும். என்னோட பாஸ்கர் அண்ணா, உங்களுக்கு வெக்கமே இல்லையா? எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பகிலி அண்ணாவோட கிணறும் பாஸ்கர் அண்ணாவோட கயிறும் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் மீம் ஆயிடுச்சு.
எது மீமா?
ஆ, தோ பாருங்க.
காட்டு. சரி, நாசமா போச்சு எல்லா இழவும் எனக்கு. நானும் அந்த பாம்பும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்தோம்டா. அதுக்குள்ள அப்பா கெடுத்துட்டாரு. நீயாச்சும் யாருக்கிட்டையும் சொல்லாதடா.
இல்லைன்னா கூட யாருக்கும் தெரியாது. அப்பா மட்டும் வரலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் அப்படியே அசிங்கமாயிருக்கும் பார்த்துக்கோங்க. பாம்பு கிட்ட விளையாடுறதுக்கு வரியா?
திமிர பத்தி எதுக்கு நக்கல் பண்ற என்ன?
<laughs>
வாழ்க்கை பூரா என் கிளீனர் தான்டா நீ.